Hi viewers, welcome to Chinnakka Samayal. தயிர் நல்லா கெட்டியாக இருக்கிற புளிப்பு அதிகம் இல்லாத தயிராக எடுத்து நல்லா கடைஞ்சி, அதாவது விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சி கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு தயிரை வந்து நல்லா உடச்சி விட்டுருவோம். உடச்சி விடலைனாக்கா ஒரு மாதிரி திரு திரியாக தெரியும். அதனால் தயிரை வந்து நல்லா கடைஞ்ச மணிக்கு செய்தோம்னாக்கா தயிர் வந்து உடஞ்சி நமக்கு வந்து நல்ல நைஸாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உடச்சி விட்டுடுவோம். இப்போ இந்த தயிரை எதுக்காக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தயிரை உடச்சி நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு கோவக்காவை எடுத்து நல்லா அலம்பிடலாம். கோவக்காயில் வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி ஒரு இது வரும். அதனால வந்து நல்லா போட்டு கம்மு மாதிரி இருக்கும். அதையெல்லாம் அலம்பிட்டு அடிபாகத்தையும் குணபாகத்தையும் நறுக்கி எடுத்துட்டு எவ்வளவு பொடியாக நீள வாக்கில் கட் பண்ண முடியுமோ அவ்வளவு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நறுக்கி எடுத்து வச்ச கோவக்காயை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுக்க போகிறோம். எல்லா கோவக்காயும் எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். அப்படியே வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டே இருப்போம். அதாவது நல்லா வதக்குவோம். ஏன்னா கோவக்காவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கசப்பு இருக்கும். ஆனால் நம்ம இப்படி வதக்கிட்டு மசாலாவோடு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த கசப்பு தன்மை இருக்காது, அந்த வழுவழுப்பு அந்த மாதிரியும் இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து அப்படியே ஆவியில் வேகிற மாதிரி நல்லா வதக்கி விடலாங்க. ஓகே, நல்லா வதங்கின்னு இருக்குது. இப்போ இந்த வதங்குற இதை வந்து மேலே மேலே பெரட்டி விட்டுட்ருக்கலாம். அதே போல் கோவக்காய் பார்த்திங்கனாக்கா உடனே ஆவியில் வெந்துடும் அப்படின்றதும் சொல்ல முடியாது. ஆவியில் வதங்கும், ஆனால் வேகாது. நம்ம தான் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து வெயிட் பண்ணணும். இப்போ அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுட்டு மறுபடியும் நல்லா கலரி விட்டுட்டு இது வந்து எந்த அளவுக்கு கலரி விட்டுட்டு நம்ம மறுபடியும் வந்து மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு வைக்கும்போது தான் அது நம்ம வேகிறதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ மூடி போட்டு வச்சுட்டு நல்லா வேக விடுவோம். நல்லா மேலே கீழே திருப்பி விடலாங்க. இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக வந்து வெறும் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் கொஞ்சம், அடுத்து தனியாத்தூள், மல்லி பவுடர், மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் உரப்புக்காக அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கூடவே கொஞ்சம் கரம் மசாலா, இதையெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கின்னு இருக்கலாம். தீ வந்து ரொம்ப குறைவாக இருக்கட்டும். அதிகமாக இருந்தாக்கா மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அது டக்குன்னு கருக ஆரம்பிச்சிடும். அந்த ஃப்ளேவர் அப்படியே மாறி போயிடும். வாசம் வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா எல்லாம் வதங்கி அப்படியே சுருண்டு நிற்கிது பாருங்கள் கோவக்காய். இந்த தருணத்தில் தேங்காய் எண்ணெய், சுத்தமான சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெயை விட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா அந்த வாசம் அப்படி ஒரு சூப்பராக டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இதே ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்கான இந்த ஃப்ளேவருக்கான மசாலா ரெடி பண்ணுவோம். மசாலா பார்த்திங்கனாக்கா நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். நல்லா வதக்கிடுவோம். ஏன்னா இதுதான் மசாலா. ஸோ நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வெள்ளை எள் இதையும் பயன்படுத்தி அதையும் நல்லா வறுத்துடுங்க. எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துடுவோம். கூடவே கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய், உரப்புக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், பச்சை மிளகாயோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் தேங்காவும் போட்டு, கொஞ்சமாக தேங்காயும் போட்டு எல்லாத்தையும் வதக்கிடலாங்க. தேங்காய், பச்சை மிளகாய், எள், வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. வதக்கினதை வந்து அப்படியே ஆற விட்டு ஜாரில் போட்டு நல்ல 90% மைய விழுதாக அரைச்சி எடுத்துருங்க. ஒரு 10% கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். பக்கா விழுதாக அரைச்சி எடுத்துட்டோம். தயிர் நல்லா வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். மிக்சியில் போடல, கையிலேயே வந்து விஸ்கு வச்சு அடித்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போது அந்த மசாலா அடித்து வச்ச மசாலாவை எடுத்து அப்படியே தயிரில் கொட்டிடலாம். கொட்டிட்டு லேசாக அப்படியே கிளறி விடுங்க. லேசாக கிளறி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கோவக்காய் அப்படியே எடுத்து தயிரில் கொட்டிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. செம்ம டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே கொஞ்சம் உப்புத்தூளை பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே கத்திரிக்காய்க்கு பயன்படுத்தின்னு இருக்கோம். இப்போது மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருவோங்க. விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காய தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போது இதை அப்படியே வச்சு கிளறிட்டு தாளிப்பு, இதுக்கு தேவையான தாளிப்பு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளவுதான். தாளிப்பு அப்படியே கொட்டிட்டேங்க. இதை பரிமாறுங்க, கிளறிட்டு பரிமாறுங்க. சாப்பாட்டுக்கு அப்படி ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அருமையான கோவக்காயில் செய்யப்பட்ட ஒரு அருமையான டேஸ்டியான பச்சடி. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான சின்னக்கா சமையலில் கோவக்காய் பச்சடி தயார். நன்றி.